நம்ம அடிக்கடி நிறைய குடிக்க லைவ் போட்டு வைப்போம், அப்போ தான் நம்புவாங்க. வணக்கம். இன்றைக்கும் நம்ம வந்து மஞ்சள் பூசணி ஜூஸ் குடிக்கிறதை வந்து லைவ் போட போகிறோம், அவ்வளோதான். நிறைய பேர் நம்போட்டோம் அப்படின்றக்காக. பூபதே அப்படின்னா பூண்டு, பசுமஞ்சள், தேங்காய் எண்ணெய். பசுமஞ்சள் அப்படின்னா மண்ணிலேருந்து எடுத்து வேக வைக்காத பச்சை மஞ்சள் கிழங்கு தான் பசுமஞ்சள். பசுமஞ்சள் சாப்பிட்டோம் அப்படின்னா ஹார்மோன் பிரச்சனைலாம் சரியாகும். உடம்புல நீர்னால் வந்த பிரச்சனை நிறையா இருந்தாலும் அதுவும் சரியாகும். ஓகேங்களா? உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தலைவலி, நுரையீரலில் சளி, நுரையீரல் பிரச்சனை, மூச்சுவிட பிரச்சனை, ஹார்மோன் பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பையில் பிரச்சனை, ரத்தம் கெட்டு போச்சு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பசுமஞ்சள் சரி பண்ணி விடுது. ஆக்சுவலாக அது ஒரு முப்பது கிராம் நோய் இருக்கிறவங்க, நோய் இல்லாதவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு வரலாம். நோய் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக அவங்க நோயோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாருமே முப்பது கிராம் சாப்பிட்லாம். அதனால் யாருக்கும் எந்த பக்க விளைவோ எந்த கெடுதல் எதுவுமே கிடையாது. நம்ம இப்போ பல வருஷமாக வந்து தினம் நூறு கிராம் மஞ்சள் கிழங்கு சாப்பிடுதோம். அதனால் நமக்கு வந்து எந்த பக்க விளைவும் இல்லை அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் அடிக்கடி நம்ம வந்து இந்த மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி எல்லா காயுமே பச்சையாக தான் ஜூஸாக குடிச்சிட்டு வரோம். அதனால் நமக்கு வந்து ஒரு கெடுதலும் இல்லை. அதையும் நம்ம இப்போ லைவில் பதிவு பண்ணி வைக்கிறோம். ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம வந்து லைவில் பசு மஞ்சள் ஜூஸ் குடிக்கலாம் போட்டிருந்தா கூட அப்பப்போ குடிக்கிறதையும் போட்டு வைப்போம். மக்கள் வந்து நம்ம என்றைக்கோ ஒரு நாள் குடிக்கிறோம்னு நினச்சிப்பாங்க இல்லைங்களா? நம்ம அப்போலாம் நம்ம தினம் குடிக்கிறோம் ஆக்சுவலாக. ஏன்னா உடம்புல நீர் சத்து வேணும், அதுக்காக நம்ம தினம் குடிக்கிறோம். ப்ளஸ் மஞ்சள் பூசணி ஜூஸ் குடித்தோம்னா hernia பிரச்சனை வராது, கர்ப்பப்பை இறக்கம் பிரச்சனை சரியாகும். அப்புறம் இருமும்போது தும்மும் போதெல்லாம் சில பேருக்குலாம் வந்து யூரின் போகும் ஆக்சுவலாக, லேடிஸ்க்கு தான். ஓகேங்களா? அந்த பிரச்சனைலாம் மஞ்சள் சாப்பிட்டாலும் சரி, மஞ்சள் பூசணி சாப்பிட்டாலும் சரி சரியாக போயிடும். அதனால் மேல் வயிறு நிறைய மேல் வயிறு தொப்பு நிறைய பேருக்கு இருக்கும். அந்த பிரச்சனை கூட என்னென்னா மஞ்சள் பூசணி சாப்பிட்டா சரியாயிரும். hernia, அம்பிளிக்கல் hernia, hernia இருந்தாலும் அந்த மஞ்சள் பூசணி குடித்தோம்னா சரியாகும். மஞ்சள் பூசணி சாப்பிட்டோம்னா என்ன, லூஸ் மோஷன் ஆகுதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. லூஸ் மோஷன் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்னா வயிற்றுல கழிவு இருக்குது, அந்த கழிவுலாம் வெளியே போகுதுன்னு அர்த்தம். அதனால் வேறு ஒரு கெடுதலும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் போயிடுச்சுனாலே hernia பிரச்சனை சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்புறம் அந்த மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் அந்த பிரச்சனைலாம் இருக்காது. உடம்புல உஷ்ண பிரச்சனைலாம் அதிகமாக இருக்காது. நிறைய பல நல்ல பிரச்சனை நல்லது இருக்கிறதுனால தொடர்ந்து மஞ்சள் பூசணி குடிக்கலாம், குடிச்சிங்க. ஓகேங்களா? மெதுவாக தான் குடிக்கணும். ஆனால் மெதுவாக தான் குடிப்பேன் ஆக்சுவலாக. இது வேறு எதுவும் பேசுறதுக்காகவோ வேறு தகவல் சொல்கிறதுக்காகவும் இல்லை. மஞ்சள் பூசணி குடிக்கிறோம் பச்சை அப்படின்றத வந்து லைவ் போடுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஏன்னா எல்லோரும் சாப்பிட யோசிக்கிறாங்கல்ல, அதுக்காக. ஸோ அதனால் பார்க்குறவங்க பார்க்கலாம், பார்க்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
வணக்கம் மகேஷ். மஞ்சள் பூசணி ஜூஸ் அடிக்கிறவங்க துண்டு துண்டாக போட்டு வெட்டி ஜூஸ் அடிச்சிங்கன்னா கட்டி விழும். அது வீட்டில் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா துருவிடுவாங்க. தேங்காய் துருவாம துருவிட்டு தான் ஜூஸ் அடிப்பாங்க எங்கள் அம்மா. அப்போ கட்டிலாம் அவ்வளோ விழாது. வணக்கம் வணக்கம். அதனால் பச்சையாக சாப்பிட்றவங்க, பல்லு இருக்கிறவங்க மென்று சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. அது வந்து என்னென்னா உங்களுக்கு டேஸ்ட் இல்லாதனால சப்புன்னு சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப சாப்பிட முடியாது. நீங்கள் ஜூஸ் அடிச்சிட்டிங்கன்னா நிறையா குடிச்சிக்கலாம். ஆக்சுவலாக சட்டுனா குடிச்சு ஒரு லிட்டர்னாலும் குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அது குடிக்கிறப்ப வேகமாலாம் குடிக்காமல் நல்லா பொறுமையாக ரசித்து குடிங்க, அவ்வளோதான். இது என்னென்னா மஞ்சள் சாப்பிட்றதே நாம் வந்து யூடியூப்பில் லைவ் போட்டதுக்கப்புறமா தான் நிறைய பேர் நம்பி சாப்பிட ஆரம்பித்தாங்க. நிறைய நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணியோ இல்லை ஃபார்வர்ட் பண்ணியோ வந்து இப்போ நிறைய பேர் எல்லோரும் மஞ்சள் தைரியமாக சாப்பிட்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி என்னென்னா இந்த காயெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நீர் நம்ம ஹீரோ கோபிநாதன்லேருந்து கோயம்புத்தூரில் சில பேர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே காய்கறிகளை வச்சு வைத்தியம் பண்ணுறாங்க. அவங்க எல்லாரும் சொல்ல தான் செய்கிறாங்க. ஆனால் என்னென்னா அவங்க எல்லாருமே சாப்பிடலாம் காமிக்கிறதுலாம் இல்லவே இல்லை. நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போட்டு சொன்னால் மக்கள் நம்பி தைரியமாக சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அதுக்காக நம்ம வந்து சாப்பிட்டு வீடியோ போடுறோம், அவ்வளோதான். சாப்பிட்லாம், சாப்பிட்றதுனால வந்து வேறு எதுவும் பக்கம் எல்லாம் இல்லை. நம்ம பதிவு ப்ரூவ் பண்ணுவோம், ஆதாரம் வேணும்ல. சும்மா சும்மா எல்லோரும் சொல்கிறதுலாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது கிடையாது. நம்ம சாப்பிட்டு காமிக்கணும்ல, காமிக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போட்டு வைக்கிறோம். ஏன்னா கர்ப்பப்பை இறக்கம்லாம் போனால் அதுக்கெலாம் அப்புறம் கர்ப்பப்பை எடுத்து விட்ருவாங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகுது. அது மாதிரி hernia லாம் பண்ணால் விடுறாங்க, அதுக்கும் ஆப்ரேஷன் எதுவும் நிறைய பண்ணி விட்றாங்க இல்லைங்களா?
அது மாதிரி இந்த prostate விதை வைக்கும், விதை தொங்குறதுக்கு அதுவும் அப்படி தான். நமக்கெல்லாம் சொந்தக்காரர் ஒருத்தர் தான் தொங்கிடுச்சு. அவருக்கு சொந்தக்காரர் வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கொடுத்து சில ஆப்ரேஷன் பண்ணி எதாவது பண்ணி வச்சுருக்காரு. இவர் வந்து இதை பண்ண வேணாம், நீங்கள் இதை இதை மட்டும் குடிங்க அப்படின்னா இப்போ தினம் ஒரு மூணு மாதம் குடிச்சார். ஜூன் ஜூன் மாதம் ஆரம்பித்து மூணு மாதம் குடிக்காரு. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறாரு, நார்மல் ஆகிடுச்சு. சொல்லுவார், முன்னாலாம் நடந்து போனோம்னாலே வந்து பயங்கரம் வலிக்கும், இல்லை வண்டி ரெண்டு நாள் ஓட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வீங்கிரும், இப்போ அந்த பிரச்சனைலாம் இல்லை, நல்லா இருக்கா அப்படின்னாரு. ஓகேங்களா? அதனால் என்னென்னா நம்ம சொல்கிறத ந நம்பி சில பேர் ஃபாலோ பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம சொல்ல நம்புறத அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க, ச அவங்க செலவு மிச்சமாகுது, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். நம்புறவங்களுக்கு வைத்தியம் அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து செலவு வைக்கலை, காஸ்ட்லியான பொருள்லாம் சொல்லலை, எதுவும் சொல்லலை, கிடைக்காத பொருள்லாம் சொல்லலை. அப்புறம் நம்ம அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னா கேட்கல, இஷ்டம் இருந்தால் சாப்பிடுங்க, அவ்வளோதான். நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்ற பொருளை சொல்கிறேன். அது இல்லாமல் எல்லாருக்கும் எல்லா பொருளும் ஈஸியாக கிடைக்கிற பொருளை தான் சொல்லிகிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. ஓகேங்களா? இப்படி தான் ஒரு ஒரு வீடியோலையுமே என்ன அப்படின்னா, எதையாவது சாப்பிட்றோம் குடிக்கிறோம் அப்படின்னா நடு நடுவில் வந்து எதாவது பேசி வச்சுருப்பேன். சில பேர் கேட்டு எந்த வீடியோவில் என்ன பேசி வச்சுருக்கேன் அப்படிலாம் மெசேஜ் போடுவாங்க, கமெண்ட் போடுவாங்க. தே வேணுங்கிறவங்க தகவல் எடுத்துக்கிறாங்க. சரி, எடுத்துக்கிட்டு அவங்க அவங்களோட ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறாங்க எல்லாருமே. சில பேர் ஐயோ இவன் என்ன பேசுகிறான் புரிய மாட்டுது, சாப்பிட்டுட்டே பேசுகிறான் அப்படின்லாம் சில பேர் போயிருக்காங்க. போனால் போயிட்டு நமக்கு ஒன்றும் நஷ்டமே இல்லவே இல்லை. ஓகேங்களா? நம்ம வந்து டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். டைம் பாஸ் பண்ணுறப்ப இப்படி தான் டைம் பாஸ் பண்ணணும். ஆக்சுவலாக நமக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சுட்டு தான் அதை தான் செய்வோம் இல்லைங்களா? ஸோ அதில் நாலு கருத்தை சொல்லி வைக்கிறோம், வேணுங்கிறவங்க கருத்தை எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான்.
இப்படி தான் வெண்பூசணி சாப்பிட்டு வெண்பூசணி பற்றி வீடியோ போட்டிருந்தோம், வெண்பூசணி பற்றி சொல்லியிருந்தோம். காங்கேயம் ஏரியாவில் அங்கே நிறைய பேருக்கு வெள்ளப்படுத்துகிற பிரச்சனை இருந்ததுதான். ஸோ அந்த வெண்பூசணி சாப்பிட்டு எல்லாருமே இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. யார் நம்ம பாலு தான் சொன்னாப்புல, எங்கள் ஏரியாவில் எல்லோரும் உங்களை கடவுளாக பார்க்குறாங்க, அவ்வளோ பேருக்கு அவ்வளோ வெள்ளப்படுத்துகிற பிரச்சனை இருந்திருக்குது போல், எல்லோரும் இன்றைக்கி நமக்கு வந்து என்னது வெண்பூசணி சாப்பிட்டு நல்லா இருக்காங்க அப்படின்னாப்புல பாலு தான். பாலு தான் இப்போ காணும் கல்யாணம் ஆச்சு, பிஸி ஆகிட்டாப்புல பாலு. கல்யாணம் ஆனாலும் ஒருத்தருக்கும் சமூக சேவை செய்ய முடியாது, அவ்வளோதான். நம்ம தான் அதில் விதி விலக்கு, ஜாலி தனிக்கட்டையாக கடந்துட்டு எல்லாருக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு போல் இருக்கும். எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. ஓகேங்களா? இவ்வளோ பெரிய சட்டி காலி, அவ்வளோதான். இல்லை பெரிய சட்டி தான், சின்ன சட்டிலாம் இல்லை, காலி அவ்வளோதான். அப்போ என்னென்னா நம்ம உடம்புல பிரச்சனை இருக்குது இல்லை அது வேறு விஷயம். ஓகேங்களா? இந்த காயில் நம்ம ஊரில் விளையிற காய்கறிகள் வெள்ளரிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், கோவக்காய், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, கிர்னி பழம், தர்பூசணி, இது எல்லாமே நம்ம ஊரில் விளையிற காய் எல்லாமே. அதனால் அது அந்த அந்தந்த சீசனில் விளையிற காய் எல்லாத்தையுமே வாங்கி ஓ இது மாதிரி காலைல ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? ஒன்றும் பண்ணாது ஆக்சுவலாக, அது ஆட்டோமேட்டிக்காக ஜீரணம் வரும். அடுத்து பசி எடுக்கும்போது சாப்பிட்டுங்க, அவ்வளோதான். மூணு வேளையாக சாப்பிடணும் அப்படிலாம் இல்லாமல் காலையில் உணவு நல்லா ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா அடுத்து வந்து பசி எப்போ எடுக்குதோ, நைட்டு எடுக்குதோ, சாயங்காலம் எடுக்குதோ அப்போ சாப்பிட்டா போதும். ஓகேங்களா? அப்புறம் பழம் சாப்பிட்டா சுகர் கூடிடும், வெயிட் கூடிடும் அப்படிலாம் யாராவது சொன்னாங்களா அப்படிலாம் நம்பிலாம் இல்லாமல் நல்லா மென்று சாப்பிடுங்க, தைரியமாக சாப்பிடுங்க, ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. பசி எடுக்கும்போது மட்டும் அப்படி சாப்பிடுங்க. ஓகேங்களா? எந்த கெடுதலும் பண்ணாது. எல்லாம் டய உணவு முறை டயட்டிஷியன் நானே சொல்லியிருப்பேன் ஆக்சுவலாக சில பேருக்குலாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியில் இருந்தப்போலாம் மஞ்சள் பூசணி சாப்பிட்டீங்கன்னா சுகர் கூடுனா கூடிடும், வெயிட் கூடினா குறைய குறையாது, மாற்றி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்போம். நம்ம அதில் எழுதி வச்சதில்ல அப்படின்னால, ஏன்னா அதில் கொஞ்சம் இனிப்பு கண்டென்ட் இருக்கிறதுனால அப்படி சொல்லியிருப்போம் நம்மளே வந்துட்டு. ஓகேங்களா? இப்போ அந்த பூபதி வந்தப்பறம் அப்படிலாம் எதுவுமே இல்லவே இல்லை. எது சாப்பிட்டாலும் நம்மளுடைய நாக்கில் வச்சு அதை ஜீரணம் செஞ்சிட்டோம் அப்படின்னா எதுவுமே பிரச்சனை இல்லை. கேரட் சாப்பிட்லாம், மஞ்சள் பூசணி சாப்பிட்லாம், வெள்ளை பூசணி சாப்பிட்லாம் எல்லாம் சொல்லியிருப்போம். அதனால் மற்றதுக்கெலாம் போகாமல் நம்ம ஊர் மண்ணில் என்னென்ன விளையுதோ எல்லாமே சாப்பிட்லாம். நல்லா மென்று சாப்பிட்னால தான் தைரியமாக சாப்பிட்டுங்க. உடம்புல சில பேருக்கு வந்து வாயு உடம்பு இருக்கும், சில பேருக்கு உஷ்ண உடம்பு இருக்கும், சில பேருக்கு வந்து நீர் உடம்பு இருக்கும். ஸோ உங்கள் உடம்புக்கு எதை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குதோ அதை சாப்பிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லாரோட பிளட் குரூப்பும் ஒரே குரூப் இல்லவே இல்லை, எல்லாரோட மனசும் ஒரே மனசு இல்லவே இல்லை, எல்லாருடைய தோல் நிறமும் ஒரே கலர் இல்லவே இல்லை. எல்லாருக்கும் ஆசைகள் வேறு, எல்லாருக்கும் சுவைகள் பிடிச்ச சுவைகள் வேறு, எல்லாம் வேறு. அதில் உணவும் வேறு வேறு தான் பிடிக்கும். ஒரே உணவு எல்லாருக்கும் பிடிக்கும் அவசியம் கிடையவே கிடையாது. அதில் நமக்கு இருக்க ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அதை எடுத்துங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த இந்த காயெல்லாம் சாப்பிட்டா அந்த அந்த பழம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டோம், அவ்வளோதான். இதில் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ, எந்த உணவு உங்கள் ஊரில் கிடைக்குதோ அதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்துங்க. எதுவுமே கிடைக்கலன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. தண்ணி தண்ணியை கூட குடிச்சி உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஆற்றுல குளத்துல குளித்து தினம் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா வந்து இடுப்பில் தண்ணியில் நல்லா முங்கி குளித்து அப்படியும் உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். இப்படி நீர் காய்கறி தான் சாப்பிடணும் அவசியமே இல்லவே இல்லை.
ஓகேங்களா? உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களாம் வந்து ஆற்றுல குளத்துல குளித்து உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கலாம் வந்துட்டு. எங்கள் ஊரில் நீர் காய்கறியே கிடைக்க மாட்டுது, முழுசாக அந்த பெரிய காய் தராங்க, பத்து போட்டு தர மாட்டுறாங்க அப்போல்லாம் சரி. இந்த தஞ்சாவூர் பக்கம்லாம் குளம் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டாக வரும் ஆக்சுவலாக. சில ஊரெல்லாம் நம்ம ஆளுங்க இருக்காங்க, சொல்லியிருக்காங்க, சார் எங்கள் ஊரில் பத்து போட்டு தர மாட்டுறாங்க சார், முழு காயை வாங்க சொல்கிறாங்க சார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போலாம் விட்டுருங்க, ஓகேங்களா? தண்ணி காய் கிடைக்கலன்னா ஆறு இருக்குது குளம் இருக்குது அப்படின்னா போயிட்டு, இல்லை கிணறே இருக்குன்னா கூட போயிட்டு உளுந்துருங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் உள்ளே கிடந்து நல்லா உடம்பு எருமை மாடு கிடக்கும் இல்லைங்களா, அது மாதிரி நல்லா கிடந்து ஊற உடம்பு ஊற போட்டு குளிர்ச்சி ஆக்கிட்டு வெளியே வந்தீங்கன்னா நீர் காய்கறி சாப்பிட அவசியமே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? உடம்பு குளிர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அப்போ அந்த உஷ்ணத்தால் வர தொல்லைகள்லாம் உங்களுக்கு வராது. ஓகேங்களா? இதுதான் நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன பிடிக்கும், நமக்கு என்ன அவைலபிலிட்டி இருக்குது, அதை வச்சு நம்ம எப்படி வாழணும் அவங்க கற்றுக்கணுமே தவிர, நீங்கள் பத்து பேர் நூறு பேர் வச்சு கிளாஸ் எடுப்பாங்க இல்லையா ஸ்கூலில், அவங்களுக்கு ஒரு வழி கிடையாது. அவங்களுக்கு ஒரு வருமானம் வேணும், நாலு பேருக்கு எதாவது சொல்லிக் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருப்பாங்க தவிர நாலு அது நூறு பேருக்கு யூஸ் ஆகாமல் ஐம்பது பேருக்கு யூஸ் ஆகாமல் நமக்கு தெரியாது இல்லையா? அப்புறம் வந்து பிரிக்கிறாங்கல்ல, டென்த்துக்கு வருமா ப்ள ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து குரூப் பிரிக்கிறாங்கல்ல. ஸோ அது மாதிரி தான் மொத்தமாக சொல்லிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அதில் எது தேவையோ யார் யாருக்கு தேவையோ எடுத்துக்கணும், அவ்வளோதான். அந்த கதை தான் எல்லாம் வந்துட்டு. இங்கே வந்து யாருமே வந்து இவருக்கு எது தேவை இவங்களுக்கு எது தேவை அப்படிலாம் வந்து சொல்லிக் கொடுக்கறதில்ல, பயிற்சி கொடுக்கறதில்ல, எதுவுமே இல்லை. இல்லை மொத்தமாக பயிற்சி கொடுப்பாங்க எல்லாருமே, நல்லது. மொத்தமாக பயிற்சி கொடுப்பாங்க. அதில் நமக்கு என்னென்ன தேவையோ நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இது எல்லாமே என்ன அப்படின்னா மஞ்சள், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு, தேங்காய் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரத்தம் சுத்தமாகுது. ரத்தம் சுத்தமாகறதுனால ரத்தம் கெட்டு பண்ண வந்த நோயெல்லாம் குணமாகுது அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி இந்த நீர்க்காய்கள்லாம் சாப்பிட்டாச்சு அப்படின்னா உடம்புல உஷ்ணத்தால் வந்த பிரச்சனைகள்லாம் சரியாகுதுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? வாயு பிரச்சனைக்கு பூண்டு இருக்குது. இல்லை உடம்பு நீர் அதிகமாக போச்சுன்னா அதை சரி பண்ணக்கு மஞ்சள் இருக்குது. ஸோ இப்படி இந்த பொ இதுதான் வாதம் பித்தம் கபம்னு சொல்லி இதை நாடி பிடிச்சி பார்த்துட்டு அவங்க அந்த காலத்தில் மருந்து கொடுத்துருந்தாங்க எல்லாமே வந்துட்டு. நாடி பிடிக்கிறது வரைக்கும் எப்படின்னு சில வீடியோலாம் இருக்குது, அதை ஃபேஸ்புக்கில் போட்டு வச்சுருந்தேன். யாரெல்லாம் பார்த்தீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியல. ஓகேங்களா? எல்லோரும் நாடி நாடி பிடிக்க கற்றுக்கலாம். அதாவது இந்த மணிக்கட்டில் ஒரு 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 கேப்பை விட்டுட்டு அடுத்து மூணு வரல வச்சிங்க அப்படின்னா எந்த வரல துடிப்பு அதிகமாக தெரியுதோ அதை வச்சு வலது கையில் மூணு சுவை தெரியும் அப்படிம்பாங்க, இடது கையில் மூணு சுவை தெரியும் அப்படிம்பாங்க. அந்த மூணு வரல எந் எந்த வரல அதிக துடிப்பு இருக்குதோ அந்த சுவை வந்து உடம்புல அதிகமாக இருக்குது, அதனால நோய் வந்துருக்குது சொல்லி சொல்லி தான் அவங்க வைத்தியம்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம அதெல்லாம் நாடிலாம் பிடிச்சலாம் பார்க்கறதில்ல, இல்லை நம்ம தான் நேரில் யாரும் பார்க்கறதே இல்லவே இல்லையே. அதனால ஓகே, எல்லாருக்குமே சிம்பிளாக மஞ்சள், பூண்டு, கருவேப்பிலை கருவேப்பிலை தேங்காய் எண்ணெய், அப்புறம் நீர் காய்களை சாப்பிட்டு நல்லா சொல்லி கொடுத்துருக்கோம் எல்லாருக்குமே. ஓகேங்களா?
சாப்பிட்டுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நம்ம இப்படி அடிக்கடி எப்பப்போ சாப்பிட்றதெல்லாம் வந்து பதிவு போட்டு பதிவு போட்டு ஆதாரப்படுத்தி வைக்கிறோம், அவ்வளோதான். இதெல்லாம் சாப்பிட்லாம், சாப்பிட்டா கூட என்னென்னா வாந்தி வராது, பேதி வராது, நல்லா ஜம்முன்னு கள்ளக்கட்டமாக உட்காந்துருப்போம் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணி வைக்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நீ பதிவு பண்ணி முடிச்சாச்சு. சட்டி காலி, நம்முடைய சட்டி காலி குடித்தாச்சு. அப்புறம் இந்த ஆள் குடிக்க மாட்டாப்புல, சும்மா சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு எல்லாத்தையுமே, இவெல்லாம் ஏன் குடிப்பாப்புலாம் நினச்சிக்காதீங்க யாருமே. நான் சாப்பிட்ற பொருளை தான் நான் சாப்பிட்டு தான் லைவ் போடலாம், லைவ்லாம் போட்டு வச்சுக்கிறேன். நம்ம வந்து மற்றவங்கள மாதிரி வீடியோவை வந்து எடிட்டிங் பண்ணிலாம் போடுறதுலாம் இல்லை, அப்படியே டேரெக்டாக லாவாக தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்பிக்கை இருக்கவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.